எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு திரைப்படத்திலிருந்து மூணு டைலாக் வரும். அந்த டைலாக்கை பயன்படுத்தி அது என்ன படம்னு கண்டுபிடிப்பதை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். கேள்வி ஒன்று. ஃபர்ஸ்ட் டைலாக், நீங்கள் யாரோ நினச்சி என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. செகண்ட் டைலாக், ஒருத்தனுடைய பாஸ்ட்டை பற்றி பேசணும்னா அதில் ஏதாவது ஒரு நல்லது இருக்கணும், அப்படி எனக்கு எதுவுமே இல்லை. தேர்ட் டைலாக், இந்த டைலாக் சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிப்பீங்க. Chocolate coffee. இது நம்ம தளபதி நடித்த லியோ மூவி தாங்க.
அது நீங்கள் யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்களும் தமிழ் பேசுறீங்களேன்னு சந்தோஷத்தில் நானும் சிரிச்சு பேசிட்டு.
கேள்வி இரண்டு. ஃபர்ஸ்ட் டைலாக், அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து கொடுக்கணும். செகண்ட் டைலாக், பவர் சீட்டில் இருக்காது, அதில் ஒருத்தன் வந்து உட்கார்றான் இல்லை, அதில் இருக்கும். Third dialogue, the boss returns. இது நம்ம தளபதியோட வாரிசு மூவி தாங்க.
Watch out, the boss returns!
கேள்வி மூன்று. ஃபர்ஸ்ட் டைலாக், ஃபுட்பால் எல்லாம் தெரியாது, ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். செகண்ட் டைலாக், கேட்கல சத்தமா. தேர்ட் டைலாக், செஞ்சிட்டா போச்சு. இது நம்ம தளபதியோட பிகில் மூவி தாங்க.
செஞ்சிடலாம்.
செஞ்சுட்டா போச்சு.
கேள்வி நான்கு. அலங்காநல்லூரில் அடங்காத ஒரே கால வாடி வாசல் திறந்ததும் வந்துடுவான் பாரு. செகண்ட் டைலாக், நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எறியும் நெற்றிக்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும். மூன்றாவது டைலாக், ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுகிறது. இது நம்ம தளபதியோட மெர்சல் மூவி தாங்க.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல அடங்காத ஒரே காளை.
கேள்வி ஐந்து. நான் வாரேன் தனியா, முடிஞ்சா உன் சுண்டு விரல் என் மேலே படுதா பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று என்கிட்ட இருக்குது. மூன்றாவது டைலாக், நீ என்ன அவ்வளோ பெரிய வசூல் பண்ணனா?
இது நம்ம தளபதியோட பைரவா மூவி தாங்க.
நீ என்ன பெரிய வசூல் மன்னனா?
தெரியல, அப்படிதான் பேசிக்கிறாங்க.
என்கிட்ட வசூல்.
கேள்வி ஆறு. ரவுடிசம் பண்றது கஷ்டமா இல்லை மூன்றாவது வகுப்பு படிக்கிறது கஷ்டமா? ரெண்டாவது டைலாக், போலீஸ் வந்து பத்து நிமிஷம் ஆச்சுடா. மூன்றாவது டைலாக், என்ன விஜயகுமார் நீ இன்னும் உயிரோட இருக்கிறியாமே. இது நம்ம தளபதியோட தெரி மூவில வர டைலாக் தாங்க.
என்ன விஜயகுமார், இன்னும் உயிரோட இருக்கியாமே?
கேள்வி ஏழு. ஃபர்ஸ்ட் டைலாக், உன் முன்னாடி நூறு பேர் இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனால் என் முன்னாடி ஒருத்தன், என் சக்தி. செகண்ட் டைலாக், அப்போ பிடிச்சது இப்போ பிடிக்கல. மூன்றாவது டைலாக், இந்த சிவன் இல்லாமல் சக்தி இல்லை. இது நம்ம தளபதியோட ஜில்லா மூவில வர டைலாக்குங்க.
இந்த சிவன் எல்லாமே சக்தி இல்ல.
கேள்வி எட்டு. ஃபர்ஸ்ட் டைலாக், நீ வேற நாட்டிலையும் இவங்க வேற நாட்டிலையும் இல்லடா, ஒரே நாடு இந்தியா. செகண்ட் டைலாக், சம்பத்து நாளை காலையில் இவன் சூரியனை பார்க்கக்கூடாது. தேர்ட் டைலாக், மூமெண்ட்ட பேரில் முட்டி செத்த மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. இது நம்ம தலைவா மூவி தாங்க.
நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா.
கேள்வி ஒம்பது. ஒரு செகண்ட் வித்தியாசம் இல்லாமல் ஒரே நேரத்தில் அடிக்கிறோம். செகண்ட் டைலாக், லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அடி. Third dialogue, I am waiting. இது நம்ம தளபதியோட துப்பாக்கி மூவி தாங்க.
I'm waiting.
கேள்வி பத்து. ஃபர்ஸ்ட் டைலாக், பேனா எழுதலைன்னா பென்சில் யூஸ் பண்ணியிருக்கலாமே. செகண்ட் டைலாக், அன்னைக்கு தான் பாரியை பார்க்கறது கடைசின்னு நினச்சி கூட பார்க்கல. Third dialogue, all is well.
இது நம்ம தளபதியோட நண்பன் மூவில வர டைலாக்குங்க.
ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும். All is well, all is well சொல்லணும். சொல்லிட்டா?
கேள்வி பதினொன்று. ஃபர்ஸ்ட் டைலாக், அதில் ஒரு குண்டச்சி கராத்த பழகியிருப்பா போல இருக்கு. செகண்ட் dialogue, அயன் பாக்ஸ் ஒன்று தான் இருக்கு, ஆனால் ஓட்ட ரெண்டு இருக்கே. தேர்ட் டைலாக், அழகு என்பது கண்ணுக்கு தான், மனசுக்கு இல்லை. இது நம்ம தளபதியோட காவலன் மூவில வார டைலாக்குங்க.
அதுல ஒரு குண்டச்சி கராத்த பழைய இருப்பா போல இருக்கு.
கேள்வி பன்னிரெண்டு. ஃபர்ஸ்ட் டைலாக், நம்ம பேச்சு மட்டும்தான் சைலண்டாக இருக்கும், ஆனால் அடி சரவெடி. செகண்ட் டைலாக், நாங்கள் அப்பன் பேச்சை கேட்க மாட்டோம், அது வயசு, அதே அப்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டோம். டைலாக் மூன்று, என் புள்ள வருவான்டா. இது நம்ம தளபதியோட குருவி மூவியில் வர டைலாக் தாங்க.
நாங்க அப்பன் பேச்ச கேட்க மாட்டோம், அது வயசு. ஆனா அதே அப்பன்.
கேள்வி பதிமூன்று. ஃபர்ஸ்ட் டைலாக், குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு, பொண்ணுங்க பேச்சு சொன்ன உடனே போச்சு. டைலாக் இரண்டு, நீயும் நானும் ஒன்று, காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில் நின்று தின்னுப்பாரு பண்ணு. டைலாக் மூன்று, எவ்வளவோ பண்ணுறோம், இதை பண்ண மாட்டோமா? இது நம்ம தளபதியோட அழகிய தமிழ் மகன் மூவி தாங்க.
அதனால குடியாரம் பேச்சு விடிஞ்சாதான் போச்சு, பொண்ணுங்க பேச்சு சொன்ன உடனே போச்சு. அதனால.
இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இதே போல் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையெல்லாம் சென்று பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களால எத்தனை பதில்களை கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னு கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.